நீ என்னைக்கైతే ஞானஸ்நானம் எடுத்துக்கிட்டு ஞானஸ்நானம் எடுத்துக்கும் போது என்ன சொன்ன நீ? என்ன சொன்ன? இனிமேல் கர்த்தருக்காக வாழ்றேன் அப்படிதானே ஒத்துக்கிட்ட. பட் வேற தீர்மானத்தோட எடுத்துக்கிட்டியா? நான் இதுக்கு சொன்ன மாதிரி நம்ம பேர் ஞானஸ்தானம் எடுத்த மாதிரி எது சுகத்துக்காகயோ ஆசீர்வாதத்துக்காகயோ இல்லாட்டி நீ எது எதுக்காக எடுத்துக்கிட்டியா? இல்லையல்ல. எதுக்கு எடுத்துக்கிட்ட? இனிமேல் கர்த்தா உங்களுடைய பின்னால் நான் என்ன பண்றேன்? பின்பற்றுற, உன்னை சேவிக்கிற, உங்களோட வருகைக்கு நான் என்ன வர ஆயத்தமாகிற. இதெல்லாம் சொல்லுமே இல்லை நம்ம. அப்புறம் இன்னைக்கு எப்படி எதுக்காக உங்களோட குறி, உங்களோட நோக்கம் எது? உங்களோட நோக்கம் என்ன இருக்குது இப்போ? உங்களோட மண்ணில் எந்த என்ன என்ன வச்சுக்கிட்டு நீ இன்னைக்கு நாலு நாள் என் எந்த மைண்டோட நீ எந்த மனசோட நீ என்ன பண்ற? வாழ்ந்து கொண்டிருக்கிற. எதுக்காக பிரயாசப்படுற? எது பார்த்து சிந்திக்கிற? இதெல்லாம் கூட நம்ம என்ன பண்ண யோசனை பண்ண வேண்டிய அவசரம் இருக்கிறது. பிரிய சகோதரி சகோதரன்.